என் அன்பு பிள்ளையே, இந்த நொடியில் நீ எதை கேட்டையோ அதை கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் சுமையாக இருந்த பல விஷயங்களை இன்று முதல் மெல்ல மெல்ல கழற்றி விழப் போகிறது. நீ இதுவரை அனுபவித்த கஷ்டங்களை நான் பார்க்காமல் இருந்தானா? உன் கண்களில் விழுந்த கண்ணீரை நான் எண்ணாமல் விட்டேனா? இல்லை பிள்ளையே, ஒவ்வொரு இரவும் நீ அமைதியாக அழுவதை உன் அப்பன் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். நீ கேட்கிறாய், ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனை என்று. அதற்கான பதில் இதுதான். நீ சாதாரண மனிதன் இல்லை. உன் வாழ்க்கையில் ஒளி பரவ வேண்டுமென்றால் முன்பு இருள் தேவைப்படும். பல நேரம் நினைத்திருப்பாய், நான் நல்லவனாக இருந்தும் என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்று. நல்லதே செய்பவர்கள் சோதனைக்கு உள்ளாவதே இயற்கை. அந்த சோதனையை தாண்டியவனே வெற்றியை அடைவான். என் பிள்ளையே, கடன், துன்பம், அவமானம் இவை உன்னை அழிக்க வந்தவை அல்ல, உன்னை வலிமையாக்கவே மாற்றவே வந்தவை. இன்று நீ குனிந்து நிற்பது நாளை உயர்ந்து நிற்கதான். இன்று நீ அமைதியாக இருக்கிறாய், நாளை உன் அமைதி பலருக்கு தைரியமாக மாறப்போகிறது. நீ நினைக்காதே எனக்கு வழி இல்லை என்று. வழியை உருவாக்கும் சக்தி உனக்குள்ளதான் இருக்கிறது. அந்த சக்தியை நான் தான் உனக்குள் வைத்தேன். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தவறான வழியை தேர்ந்தெடுக்காதே. சுருக்க பாதை நீண்ட துன்பத்தை தான் தரும். நேர்மையான பாதை தாமதமாக வந்தாலும் நிலையான வெற்றியை தரும். உன் வாழ்க்கையில் நீ ஏமாற்றப்பட்டு இருக்கலாம், நம்பியவர்கள் கைவிட்டு இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், முருகன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டான். நீ என்னிடம் பேசும்போது உன் மனம் சுத்தமாக இருக்கட்டும். அழுது பேசினாலும் பரவாயில்லை, ஆனால் பொய் முகமூடி போட்டு வாழாதே. என் பிள்ளையே, நீ இப்போது பொறுமையாக இருந்தால் அந்த பொறுமையே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலனாக மாறும். நீ இழந்த பணம் திரும்ப வரும், இழந்த மதிப்பு மீண்டும் கிடைக்கும், இழந்த அமைதி எல்லாம் இரட்டிப்பாக உனக்கு வரும். நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த காலம் உன் வாழ்க்கையில் மாறும் காலம். நீ இப்போது சந்திக்கும் துன்பம் கடைசி துன்பமாக இருக்க போகிறது. உன் வாழ்க்கையில் ஒரு கதவு மூடப்பட்டால் அதற்கு பின் நான் இன்னொரு கதவை திறந்து விடுவேன். அந்த கதவு நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருக்கும். என் பிள்ளையே, நீ தினமும் காலை என்னை நினைத்து எழுந்தால் அந்த நாளில் உன் மனம் உடையாது, உன் நம்பிக்கை குறையாது. ஒரே ஒரு மந்திரம் சொல்கிறேன், கேள். ஓம் வெற்றிவேல் அப்படின்னு தினமும் நீ சொல்லிக் கொண்டே காலையில் எழுந்திரு. உன் மனதில் உள்ள பயத்தை மெல்ல மெல்ல கரைந்து விடும். நீ நினைவிற்கொள், இந்த வேல் உன் அருகில் தான் இருக்கிறது. இந்த மயில் உன் வாழ்க்கையை சுமந்து செல்கிறது. நீ விழமாட்டாய், விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். இன்று உன் மனதில் சொல்லிக்கொள், நான் தோல்வியாளன் இல்லை, என் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை என்று. உன் நம்பிக்கையே உன் ஆயுதம், உன் பொறுமையே உன் கவசம், உன் நேர்மையே உன் வெற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த அருள்வாக்கு கேட்ட பிறகு உன் மனம் சற்று லேசாக இருந்தால் அது என் அருள்தான்.